ஒரு 10 லட்ச ரூபா பிசினஸ்ல லாஸ் ஆகி போச்சு, அதனால வருத்தமா இருந்தேன் அப்படிங்கிறோம். இப்ப 10 லட்ச ரூபாயோட நம்முடைய மனதை இணைச்சு வச்சுட்டோம். 10 லட்ச ரூபா வந்து தொழில நஷ்டம் ஏற்பட்டு போச்சு, அதனால ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு. அப்ப உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுடைய சந்தோஷமும் எங்க போய் நிற்கும் அப்படின்னா, ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகள். ஏழாவது தந்திரத்திலே அடியார் பெருமை என்கின்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இயங்கும் உலகினில் ஈசன் அடியார் மயங்கா வழி செல்வர், வானோகுல கால்வர், புயங்களும் எண்டிசை போதும் பாதாளம் மயங்கா பகிரண்டம் மாமுடிதானே. ஒரு சிவனடியாரை பற்றிய ஒரு சிறப்புகளை சொல்லுகிற ஒரு பாடல். இயங்கும் உலகினில் அப்படின்னாலே இந்த உலகத்துல யார் பிறந்து வந்தாலும், அது ராமனாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, கடவுளே இங்க வந்து பிறந்து வந்தாலும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் மண்டிதான் கிடக்கும். இங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை. ஏன்னா இந்த பூமியில பாதி நேரம் இருளா இருக்கு, பாதி நேரம் ஒளியாக இருக்கிறது. அதனால சூரியனுக்கு கீழே இருக்கிற அந்த பூமியில யார் பிறந்து வந்தாலும் கஷ்டங்கள் இருக்கும் என்பதை இங்க அழகா சொல்றாரு. இயங்கும் உலகிலே ஈசன் அடியார் மயங்கா வழி செல்வர் அப்படிங்கிறார். அப்ப இந்த மயக்கம் என்பது இந்த பூமியில இருக்கிற ஒரு இயல்பான ஒரு தன்மை. அதனாலதான் இறைவனே அவதாரம் எடுத்து இங்க வந்தாலும் அவர்களும் கஷ்டப்படுகிறார்கள். அப்பனா ஈசன் அடியார்கள் என்றால் அவர்களுக்கு கஷ்டம் வராது அப்படின்லாம் கிடையாது, அவர்களும் கஷ்டப்படுவார்கள். அப்ப கஷ்டம் என்பது இந்த பூமியில் இருக்கிற ஒரு இயல்பான ஒரு தன்மை. அப்படி இருக்கும் பொழுது ஈசன் அடியார் மயங்கா வழி செல்வர். அப்ப அந்த இறைவன் என்ன பண்றாருன்னா, இங்க வந்து மயங்கா வழி செல்வர், கஷ்டங்கள் வராதுன்னு சொல்லல, கஷ்டங்களில் மயங்க மாட்டார்கள். மத்தியான வெயில்ல போவாங்க, ஆனா மயக்கம் இல்லாம இருக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? வெயில் படத்தான் செய்யும், வெயில் வருத்தத்தான் செய்யும், ஆனா மயங்காத ஒரு பாதுகாப்பா போவாங்க அப்படிங்கிற மயங்கா வழி செல்வர். வானுலக ஆழ்வர். இப்ப என்ன சொல்றாரு? உலக வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை தாங்குகின்ற அல்லது அந்த கஷ்டங்கள் துயரத்திலிருந்து விடுபடுகின்ற ஒரு நிலையை உலக வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க. அதோட முடிஞ்சு போயிருக்கிறதா என்றால் இல்லை அப்படிங்கிற திருமூலர். வானுலக ஆழ்வர், இந்த உலக வாழ்க்கையை விட்டு போனதுக்கு பிறகும் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குங்கிறத இங்க பதிவு பண்றார்.
புயங்களும் என் திசை போதும் பாதாளம் மயங்கா பகிரண்டம் மாமுடிதானே. மாமுடி அப்படின்னா இறந்ததற்கு பிறகும் ஒரு அல்லல் என்பது ஒன்று இருக்கு அப்படிங்கிறத அங்க மறைமுகமா திருமூலர் பாடுகின்றார். அண்ட பகிரண்டம் அப்படிங்கிறதுனா இந்த அண்டம்ங்கிறது நம்ம இந்த சூரிய குடும்பம், பகிரண்டம் அப்படின்னா இந்த சூரிய குடும்பத்துக்கு அடுத்த சூரிய குடும்பம் எங்க போனாலும் மயங்கா, ஆமா பாதாள லோகம், அது கீழே உலகம் மேலே உலகம் அப்படிலாம் சொல்றாங்க. பாதாளம் என் திசை போது பாதாளம், எங்க இருந்தாலும் சரி அங்க இறைவன் உங்களை விட்டு விலக மாட்டார். இங்க ஒரு தடவை அவரோட நீங்க தொடர்பு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு வந்து வழி துணையாக, உங்களுக்கு உயிர் துணையாக அந்த இறைவனே இருக்கிறார். இதுதான் அடியார்களுக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு திருமூலர் ரொம்ப ஆழமான செய்தியை பதிவு பண்றார். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த பாடல்ல இந்த உலக வாழ்க்கையில துன்பங்களும் இன்பங்களும் சமமாக மண்டி கிடக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அடுத்த உண்மை என்ன அப்படின்னா, இறந்ததுக்கு பிறகும் ஒரு துன்பம் இருக்கு அப்படிங்கிறத இங்க பதிவு பண்றாங்க. ஏன்னா இறந்ததுக்கு பிறகும் இவர் வந்து ஒரு உலகத்தை அறிமுகப்படுத்துறார். அங்கேயும் வந்து இறைவன் ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு கொடுக்குறாரு. மயங்கா பகிரண்ட அண்ட பகிரண்டம் மாமுடிதானே அப்படின்னா சிவபெருமான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்காரோ அந்த தன்மையை உங்களுக்கு கொடுத்து மகிழ்வார். ஏன்னா அடியாருக்கு நல்ல பெருமாள் அப்படின்னு அருணகிரிநாதர் அடியாருக்கு நல்ல பெருமாள் அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிவம் மட்டும்தான் தன்னுடைய தகுதியை இணையாக அடியாருக்கு கொடுத்து மகிழ்வார். இணையா கொடுத்து மகிழ்வது சிவத்தை தவிர வேற யாரும் கிடையாது. அவருடைய முழு தன்மையை அப்படியே கொடுப்பார். சரி, இதுல ஒரு சிவன் அடியார்னா யாரு அப்படின்னா, நீங்க வந்து சிவனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க சிவன் அடியார் அப்படின்னு நீங்க ஒரு தவறான ஒரு இது. இல்ல காவியை அணிந்து உத்திராட்சம் அணிந்து இவங்கதான் சிவன் அடியார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதாவது சிவன் அடியாராக இருப்பதற்கு ஒரு மனிதர் வந்து ஆர்வப்படலாம், ஆசைப்படலாம். நான் ஒரு சிவன் அடியாராக இருக்கிறேன், காவி உத்திராட்சம் திருநீரு ஒவ்வொரு சிவாலயங்களுக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு சிவனடியாராக இருப்பதற்கு நாம் ஆர்வப்படுகிறோம். பார்க்கறதுக்கு அவரு நம்ம இன்னொருத்தருடைய பார்க்கறதுக்கு அவருடைய சிவனடியார் மாதிரி இருக்கிறாரு. நான் உள்ளபடியா சிவன் அடியார் அப்படின்னா அது ஒரு விளக்கத்தை வந்து சேக்கிழார் சொல்லுவார்.
ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலே என்று வீடும் வேண்டா விரலில் விளங்கினர். அவங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ஒரு துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பம் சிவபெருமானே என்ன விளக்கிறணும். இப்ப நம்ம எல்லாரும் என்ன பண்றோம் அப்படின்னா இறைவனுடைய அடியாராக இருப்பதற்கு ஆசைப்படுகிறோம். எல்லாரும் இறைவனுடைய அடியாரா இருக்கணும். ஆனா இங்க அடியாருடைய தன்மை என்ன, வினைகள் என்ன பண்ணும்? இப்ப வாழ்க்கையில ஒரு நல்ல தன்மையை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வினைகள் வதக்கி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எல்லாருமே அடியார்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வினைகள் வந்து வினை வந்து வாட்டும். ஒவ்வொரு அடியார்களும் வாழ்க்கையில் 63 நாயன்மார்களும் யாருமே வந்து கஷ்டப்படாதவங்கள் அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. ஒவ்வொருவரும் அந்த சித்திரவதையினுடைய உச்சம் எவ்வளவோ அது வரையிலும் தொட்டிருப்பாரு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், அவங்களுக்குள்ள அந்த சிவத்தை நினைக்கின்ற அந்த அன்பு வைக்கிற ஒரு இடம் இருக்கு பாருங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்க கலங்காம இருப்பாங்க. வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்க எல்லா மனிதனை போன்று. இப்போ இளையான்குடி மாற நாயனார் அவரெல்லாம் வந்து ஒரு வேளை சாப்பாடு பசி 3 நாள் ஆச்சு சாப்பிட்டு அடையப்பட்டார் எல்லாம் அதை அன்பிலராயினர் அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி வறுமை வந்துச்சுன்னா சொந்தம் பந்தம் எல்லாரும் விலகி போயிடுவாங்க. செல்வம் இருந்தாதான் அவங்களோட இருப்பாங்க. செல்வம் இருந்தா எங்க சித்தப்பா இருக்கு வகையில, பெரியப்பா வகையில, யாராவது வகையில சொந்தம்னு சொல்லுவாங்க. பணம் அறவே இல்லை அப்படின்னா சொந்த அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அவரு உங்க அண்ணனாங்க, அவரு மாமா அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு அதை கூட இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுதான் உலகம். அப்படிப்பட்ட இந்த நிலையில அன்பும் சிவமும் இரண்டன்பு. அந்த அன்பு அப்படிங்கிற ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்க வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம இந்த மனத்தளவுல வந்து அவங்க வந்து வருத்தப்பட மாட்டார். இறைவன் அந்த ஒரு இடத்தை தான் பாப்பாரு. இவர் நாம் கஷ்டப்படும் போது நம்ம சளைக்கிறோமா, துன்பப்படும் போது நம்ம வந்து சலிக்கிறோமா அப்படின்னா தான். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலை என்று வீடும் வேண்டாம். எனக்கு வந்து சிவபெருமான் வந்து எனக்கு மோட்சத்தை கொடுப்பார், நன்மையை செஞ்சிருவார் அப்படின்னு நம்பி, அதாவது வந்து எதிர்பார்ப்போட ஒன்று இது பண்ணீங்கன்னா அது அடியாருக்கு தன்மை இல்லை. தியாகம், சிவனடியார் அப்படின்னா அந்த தியாகம் இருக்க வேண்டும். நம்மள சிவனை நினைச்சுட்டா நம்மளை வாழ வச்சிருவாரு, நம்ம கஷ்டம் இல்லாம வச்சிருவாரு. ஆனா இங்க அடியாருக்கு வந்து அவர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இயங்கும் உலகினில் ஈசன் அடியார் மயங்க மாட்டார்னு தான் சொல்றாரே தவிர அவர்கள் கஷ்டம் இல்லாம இருப்பாங்கன்னு சொல்லவே இல்லை. அதுதான் இங்க கவனிக்க வேண்டிய வார்த்தை, மயங்கா வழி செல்வர். அப்ப இந்த உலகத்தை விட்டு போகும்போது அப்புறமெல்லாம் வந்து நம்மளுடைய இது கிடையாது. நம்ம உயிர் போயிடுச்சு அப்படின்னாலே நம்மளை எந்தெந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா அது இறைவன் பார்த்துக்கிடுவாரு. அப்புறம் நல்ல நிலையை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறது, அது நல்ல நிலையை கொடுப்பார். இந்த உலக வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்லது நினை கிடைக்க வேண்டும்னு எதிர்பார்த்து இறைவனிடம் அன்பு வச்சோம்னா அது உண்மையான அன்பு கிடையாது. என்ன நான் மதி வரினும் வருக, அவமதி வரினும் வருக, மற்ற என்ன வேணாலும் நீ கொடு, ஆனாலும் அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிறதே, அந்த இறைவனிடம் செலுத்துகிற அந்த உண்மையான அன்பு இருக்கிற இடத்த அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நேற்று ஏங்க ரொம்ப வருத்தமா இருந்தீங்க? ஒரு 10 லட்ச ரூபா பிசினஸ்ல லாஸ் ஆகி போச்சு, அதனால வருத்தமா இருந்தேன் அப்படிங்கிறோம். இப்ப 10 லட்ச ரூபாயோட நம்முடைய மனதை இணைச்சு வச்சுட்டோம். 10 லட்ச ரூபா வந்து தொழில நஷ்டம் ஏற்பட்டு போச்சு, அதனால ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு. அப்ப உங்களுடைய மகிழ்ச்சியும் உங்களுடைய சந்தோஷமும் எங்க போய் நிக்கி அப்படின்னா பொருளாதாரத்துல போய் நிக்கி. பொருள் நஷ்டம் வந்தா உங்களுக்கு வாழ்க்கையில துன்பம், பொருள்ல வந்து லாபம் வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்பம் அப்படின்னு நீங்களா வந்து தீர்மானம் பண்ணிட்டீங்க. அப்படியெல்லாம் ஈசன் அடியார்கள் இருக்க மாட்டார்கள். எது வந்தாலும் சரி, எது போனாலும் சரி, அந்த இறைவன் மீது வைத்திருக்கிற அந்த அன்பு அப்படிங்கிற இடம் மட்டும் ஒரு சிறிய ஒரு வருடல், ஒரு நெருடல் அப்படின்னு சொல்றோமே, அந்த நெருடல் கூட ஏற்படாது. அது இந்த பாடலை பார்க்கும்போது இயங்கும் உலகினில் ஈசன் அடியார் மயங்கா வழி செல்வது எவ்வளவு எச்சரிக்கையோடு திருமூலர் பயன்படுத்துறாரு. ஈசன் அடியார்களுக்கு துன்பமே வராதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஈசன் அடியார்கள் எப்பவுமே நிம்மதியா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லலை. உலகத்துல இருப்பாங்க, எல்லா மனிதர் மாதிரி அவங்களும் கஷ்டப்படுவாங்க, எல்லா மனிதர்களுக்கும் வர்ற துன்பம் மாதிரி அவங்களுக்கும் வரும். ஆனாலும் அந்த சிந்தையில் அந்த சிவத்தினுடைய எண்ணம் மட்டும் மாறாது. உண்மையான அன்பு இருந்தாதான் அது மாற, அதை வந்து இறைவன் வந்து பார்ப்பாரு. எப்ப உங்களுக்கு உண்மையான அன்பு இருக்குன்னு பார்க்க முடியும் அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில ரொம்ப நெருடல், ஒரு இடர்பாடு அடையும் போது உங்களுடைய உண்மையான தன்மை அங்க வெளிப்படும். அப்ப இறைவன் வந்து சோதிக்கிறாருன்னா என்ன சோதிக்கிறாரு? ஒரு பயங்கரமான நெருடலான நேரத்துல, பயங்கரமான மோசமான காலகட்டத்துல உங்களுக்கு அந்த இறைத்தன்மை, இறை சிந்தனை எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாரு. அந்த நேரத்துல எல்லாம் 63 நாயன்மார்களும் சிதறாமல் இருந்ததுனாலதான், அவங்களுடைய அன்பு சிதறாமல் இருந்ததுனாலதான் அவங்க எல்லாம் காலத்தால் அழியாத ஒரு அடியார் தன்மையை அடைந்தார்கள்.
ஆகவே இறைத்தன்மை என்பது உலக வாழ்க்கை என்பது வேறு, இறைத்தன்மை என்பது வேறு. உலக வாழ்க்கையில வந்து நம்ம வந்து கஷ்டப்படலாம், நஷ்டப்படலாம், துன்பப்படலாம், துயரப்படலாம், வேதனைப்படலாம், வெறுப்படையலாம், எல்லாம் வரத்தான் செய்யும். அது ஏன் அப்படின்னா அது வினை. அந்த நம்ம என்ன வினையை வாங்கி நம்ம பிராரப்த வினை என்ன இருக்கோ அதை நம்ம அனுபவிக்கத்தான் போறோம். அது என்ன இறைவனுடைய தன்மை நமக்குள்ள விளங்க ஆரம்பித்து விட்டால், நமக்குள்ளே ஒரு இறையாற்றல் காரியப்பட ஆரம்பித்து விட்டால், எப்பேற்பட்ட துன்பமும் அது துன்பமாக தெரியாது. அதுதான் வாழ்க்கையில நான் கடந்து வந்த வாழ்க்கையில நான் துன்பப்படவில்லை என்று சொல்ல முடியாது, வேதனைப்படவில்லை அப்படின்னு நான் சொல்ல முடியாது, வருத்தப்படவில்லை என்று சொல்ல முடியாது. அந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சொல்ல முடியும். என்னன்னா, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அந்த இறைத்தன்மை என்ற மையத்தை விட்டு நாம் விலகவில்லை அப்படிங்கிறத மட்டும்தான் உறுதியா சொல்ல முடியும். அந்த சிவம், அந்த சிவச்சார்பு அப்படிங்கிற ஒரு மையத்தை விட்டு, அந்த சிவச்சார்பு அப்படிங்கிற ஒரு மையத்தை விட்டு விலகாத தன்மை இருக்கிறதே, அதுதான் உண்மையான அடியாருக்கு உள்ள தன்மை. அதை நாம் வைத்திருந்தோம் அப்படின்னம்னா நாம் இந்த உலகத்தில் அந்த அந்த இறைத்தன்மையோடு வாழ முடியும். இந்த உலக வாழ்க்கையை உடம்பை விட்டு போனதற்கு பிறகும் நமக்கு வந்து ஒரு நல்ல நிலை இருக்கிறது. அதுதான் இங்க வந்து சொல்ல வருகிறார். இயங்கும் உலகினில் ஈசன் அடியார் மயங்கா வழி செல்வர் வானுலகாழ்வர் புயங்களும் எண்டிசை போது பாதாள மயங்கா பகிரண்டம் மாமுடிதானே. அந்த மாமுடி அந்த இறைத்தன்மை கடைசியில வந்து நமக்கு கொடுப்பார். அப்ப அந்த சிவமாம் தன்மை தான் இந்த உலகத்திலேயே நாம் பெறுகிற ஒரு மிகப்பெரிய நிலைப்பாடு. நாம் உலகத்துல பெறுகிற எதுவுமே அதுக்கு இணையாக வராது என்ற சிந்தனையோடு இன்றைய திருமூலருடைய சிந்தனை நிறைவுக்கு வருகிறது. இதன் பேரிலே உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இப்பொழுது கேட்டு அறியலாம்.